அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஆயிஷா சித்திகா. நான் 2021 பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட். கோட்டைப்பட்டினத்துலேருந்து வரேன். யூனிவர்சிட்டி தேர்ட் Rank Holder. சொல்லப்போனால் நானே வந்து கம்மி தான் நினச்சிட்டு இருக்கேன். என்னோட சீனியர்ஸ் எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருக்கோம். நான் தேர்ட் ரேங்க் ஆக்குனது கொஞ்சம் படிக்கட்டில் இறங்குன மாதிரி தான். நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, என்னால் என் பள்ளிக்கு பெருமை, என் கல்லூரிக்கு பெருமை, என் கல்லூரியால் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல் வாசகம் உண்மையே இல்லையோ, என் கல்லூரியால் எனக்கு எப்பயுமே பெருமை தான். அதில் முதல் சொல்ல போனால் இவ்வளோ நேரம் பயந்துட்டு இருந்த எனக்கு இங்கே வந்தோடனே ஒரு தைரியம் கொடுத்தது வந்து இந்த பேச்சு, ஸ்டேஜ் ஃபியர் இதெல்லாமே இல்லாமல் ஆக்குனது இந்த காலேஜோட பெருமை தான். நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த கல்லூரியோட கட்டடத்தை பார்த்து சாதாரணமாக எடை போடாதீங்க. இங்கே உள்ள ஒவ்வொரு செங்கலுக்கும் ஒரு ஹிஸ்ட்ரியும் இருக்குது, அதை நோக்கி ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையும் இருக்குது. இங்கே இருக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே அது உருவாகிறதுக்கு பெரிய யோசனைகளுக்கு அப்புறமும் அதுக்காக அடிக்கடி மீட்டிங் போடுவாங்க. என்னென்ன சிலபஸ் வைக்கணும், அடிக்கடி மீட்டிங் வச்சு வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடங்களை வந்து வச்சாங்க. மார்க்க கல்வியும் உலக கல்வியும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதே வந்து ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை. அதில் வந்து இப்போ தெரியாட்டிலுமே பின்னாடி வர தலைமுறைகளுக்கு வந்து அது அதிக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இப்போ வந்து நாங்கள் இந்த ரேங்க் வாங்கணும்னா நாங்கள் வந்து ஒரு களிமண் மாதிரி தான். நாங்கள் சாதாரணமாக இங்கே வர்றோம், எங்களை இந்த அளவுக்கு ஷேப் பண்ணுறது வந்து இங்கே உள்ள டீச்சர்ஸும் இங்கே இந்த காலேஜ் நிர்வாகம் தான் அதுக்கு பெரிய காரணம்னு சொல்லலாம். எங்களோட ஸ்டாஃப் முக்கியமானது யாருன்னா தர்மராஜ் சாரும் சுமதி சாரும். அவங்க வந்து அப்பார்ட் ஃப்ரம் சிலபஸ், இங்கே வந்து கொடுக்கப்பட்ட சிலபஸை வச்சு நடத்துறது ரொம்ப கம்மி தான். வாழ்க்கைக்கான பாடங்களை தான் இங்கே அதிகம் நடத்துவாங்க. அந்த வகையில் நான் வந்து எனக்கு சிக்ஸ்த்துலேருந்தே ஹிஸ்ட்ரினா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து டென்த்தில் வந்து 493 எடுத்திருந்தேன், திருச்சியில் படித்தேன், ஸ்கூல் ஃபஸ்ட்டு. என்னை இங்கே 11th தாருசலாமில் படிக்கிறேன். அப்போ எல்லாருமே கேட்பாங்க, ஏன் இங்கே வந்து சேர்ந்தீங்க, இவ்வளோ கம்மி, இவ்வளோ அதிக மார்க் வாங்கிட்டே இங்கே வந்தீங்க அப்படி அடியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு நாளும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த காலேஜுக்கு ஏன் வந்தோம் நான் நினச்சதே இல்லை. நான் வேறு எங்கே படிச்சிருந்தாலுமே இப்படி என்னோடய வாழ்க்கையை வந்து அல்லாஹ் தெளிவானதாவோ நேர்வழி காட்டுனதோ ஆக்கியிருக்கவே மாட்டான். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. பெரிய அல்லாஹ்க்கு இதுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவளாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மார்க்க கல்விக்கு பாதி நேரம், உலக கல்விக்கு பாதி நேரம் கொடுத்தாலும் எங்களுக்கு நேரம் கம்மி தான் ரொம்ப. ஆனாலும் எதை எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வாழ்க்கைக்கான பார்வையை வந்து இந்த கல்லூரி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். தர்மராஜ் சார் எங்கள் ஹிஸ்ட்ரி சார் அதிகம் சொல்லிகிட்டே இருப்பாங்க என்னென்னா, நீங்கள் பாடங்களை மட்டும் படிக்காதீங்க, எல்லாத்தையுமே ஒரு தெளிவோடையும் ஒரு புரிந்துணர்வோடையும் வந்து அணுகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சலீம் சார் சொல்லணும்னா இஸ்லாமிய வரலாறும் சரி, அவங்க வாயிலேருந்து நாங்கள் கேட்ட வரலாறு வந்து உலகத்தை குறித்த பார்வை எங்களை இன்னும் விரிவாக்குனுச்சு. அப்போ நாங்கள் சிலபஸ் தாண்டி வரலாறு சம்மந்தமாக அதிக புத்தகங்களை படித்து எங்களோட அறிவை இன்னும் மேல் மேல் நோக்கிக்கிட்டோம்.
நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னன்னு சொல்ல விரும்புகிறேன்னா, நம்மளுக்கு சாதிக்கணும்னு நினச்சா நம்மளோட டீச்சர்ஸ் நமக்கு என்ன சொல்லி தராங்களோ அதை பின்பற்றி நடந்தாலே போதும், நம்மளுக்கு அல்லாஹ் அதை தன்னால் தருவான். நம்ம கடமைக்கு செய்யாமல் கடமையை செஞ்சால் எப்பயுமே வெற்றி தான். இந்த இடத்துல என்னோட பேரண்ட்ஸுக்கும், அப்புறம் நான் வந்து தேர்ட் இயர் படிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நான் ஃபைனல் இயரை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணவும், அப்புறம் பிஜி படிக்கவும் என்னோட மாமியாரும் சரி என்னோட கணவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தோட சப்போர்ட் இருந்தால் தான் நிச்சயமாக ஒரு பெண்ணால் எதுவுமே செய்ய முடியும். அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே அல்லாஹ் நற்கூலிகளை வழங்குவானா துவா செஞ்சு என்னோட உரை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி 2025-2026 கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. பெண்களை கல்வியாளர்களாக உருவாக்கும் தொலைநோக்கு இலக்குடன் இயங்கும் கல்லூரி. முஸ்லிம் மாணவிகளுக்கு 3 ஆண்டு ஆலிமா முபலிகா படிப்பு இணைக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறை மாணவிகளுக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாடமும் பயிற்சியும் இணைக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் சார்ந்த சூழல், தகுதியான பேராசிரியர்கள், துறை சார்ந்த சிறப்பு வகுப்புகள், வருகை பேராசிரியர்கள், விளையாட்டு பயிற்சி, உடல் நலன், இயற்கை வாழ்வியல் உள்ளிட்ட சிறப்பு வசதிகளுடன் இயங்கும் கல்லூரி. எமது மாணவிகள் ஆண்டுதோறும் பாரதிதாசன் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெறுவது கல்லூரியின் மற்றும் ஒரு சிறப்பம்சம். உங்கள் பெண் பிள்ளைகள் கல்வியிலும் கலாச்சாரத்திலும் சிறந்த பிள்ளைகளாக உருவாகிட அருமையான வாய்ப்பு. அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி, இடையாத்தி மங்கலம் ரோடு, கண்டனி வயல், மணல்மேல்குடி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். போன் 7708901134, 7904077759.